தங்கத்தின் மீது இறக்குமதி வரி குறைப்பு சாதாரண மக்களின் முகத்தில் பொன் நகையை விட புன்னகை மின்னியது. மத்திய அரசுக்கு பலதரப்பட்ட மக்களும் பாராட்டு. நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் பல அறிவிப்புகள் மக்களுக்கு சாதகமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து தரப்பினரும் பட்ஜெட்டை மனம் திறந்து பாராட்டியுள்ளனர். என்றாலும் வியப்புடன் அதே சமயம் மகிழ்ச்சியுடன் பார்க்கப்பட்ட அறிவிப்பு இந்த ஆண்டு தங்கம் மற்றும் வெள்ளிக்கான இறக்குமதி வரியை ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது என்பதுதான். சீனாவிற்கு அடுத்ததாக உலகின் இரண்டாவது பெரிய அளவில் தங்கம் நுகரும் நாடு இந்தியா. இதனால் தங்கம் விலை கடந்த சில ஆண்டுகளாக ராக்கெட் வேகத்தில் உயர்ந்ததாக கூறப்பட்டது. என்றாலும் ஏற்கனவே தங்கம் வாங்கி வைத்தவர்கள், அதில் முதலீடு செய்தவர்களுக்கும் கடந்த சில ஆண்டுகள் பொற்காலமாக இருந்தது. இந்நிலையில் சாமானிய மக்களும் தங்கம் வாங்க வேண்டியதன் காரணமாக தற்போது இறக்குமதி வரி பன்னிரண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. வெளியான பட்ஜெட்டில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான இறக்குமதி வரிகள் குறைக்கப்பட்டுள்ளதால் அது இந்திய சந்தையில் தங்கத்தின் விலையில் முதல் நாளே எதிரொலித்தது. சவரனுக்கு இரண்டாயிரம் வரை குறைந்தது. இப்போது ஒரு பவுன் தங்கம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கும் கீழே சென்றுவிட்டது. சென்ற இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி நான்கு சதவிகிதமாக குறைக்க வேண்டும் என்று பல தரப்பில் இருந்தும் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் அடிப்படை கட்டமைப்புகளுக்கான மூலதன அபிவிருத்திக்கு நிர்மலா சீதாராமன் முக்கியத்துவம் கொடுத்தார். இதனால் சென்ற ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட் தாக்கலில் தங்கம் மீதான இறக்குமதி வரியை பன்னிரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதமாக உயர்த்தி அறிவித்தார். இது தங்கம் விலை உயர்வுக்கு காரணமாக அமைந்தது. சென்ற ஆகஸ்ட் நவம்பர் மாதங்களில் ஒரு கிராம் தங்கம் ஐயாயிரத்து இருநூறு வரை சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டில் தங்கம் மீதான இறக்குமதி வரியை குறைத்து நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தங்க நகை வியாபாரிகள் மற்றும் நகை தொழிலாளர் அமைப்புகள் கோரிக்கை வைத்தனர். தங்க நகை மற்றும் ரத்தினங்கள் துறை மத்திய பட்ஜெட்டில் தங்கம் இறக்குமதிக்கான வரியை குறைப்பதை எதிர்நோக்கி இருந்தது. இந்நிலையில் எதிர்பார்த்தபடி மத்திய பட்ஜெட்டில் தங்கம் மீதான இறக்குமதி வரி பன்னிரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதத்திலிருந்து ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இப்போது மத்திய அரசு தர முத்திரையிடப்பட்ட தங்கத்தை மட்டுமே விற்க வேண்டும் என கட்டுப்பாடுகள் விதித்துள்ளதால் இனி தரமான தங்கம் குறைந்த விலைக்கு கிடைக்கும் விதத்தில் மத்திய அரசு உறுதி செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.